வணக்கம். நீலமலை தொலைக்காட்சியின் நகர்வள பகுதி செய்திகளை வாசிப்பது மலைகளின் அரசி உங்கள் நீலமலை அன்பில். இன்றைய நகர்வள பகுதியில் நாம் காணவிருப்பது நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுகா, பந்தலூர் தாலுகா பகுதிகளிலே விவசாய பெருமக்கள், தோட்ட தொழிலாளர்கள், வியாபாரிகள் என்று பலரும் கூடி வாழுகின்ற ஒரு சிறப்பான இடமாக இருந்து வருகிறது. இந்த கூடலூர் தாலுகா, பந்தலூர் தாலுகா பகுதிகளிலே தற்போது கடினமான மழை பொழிந்து வருகிறது. காரணம், கூடலூர் பகுதியிலும் பந்தலூர் பகுதியிலும் தமிழகத்தில் மழை பொழிந்தால் இங்கும் மழை இருக்கும். இதை போல கர்நாடகாவிலே மழை பொழிந்தால் கூடலூரிலும் பந்தலூர் தாலுகா பகுதிகளிலும் மழை காணப்படும். கேரளாவில் மழை பொழிந்தால் அந்த தாக்கத்தின் மழை இங்கும் இருக்கும் என்ற நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் யானைகளுடைய தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பது பொதுமக்களுடைய ஒரு கோரிக்கையாகவும், யானைகள் நடமாட்டத்துடைய காட்சிகள் அடிக்கடி காணப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த யானைகள் காடுகளை விட்டு மக்கள் குடியிருப்பு பகுதியில் விவசாய நிலங்களில் வருவதற்கு காரணம் என்னவென்றால், காடுகள் குறைந்து விட்டதா அல்லது யானைகள் பெருகிவிட்டதா என்பதுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலும், நாட்டு மக்கள் மத்தியிலும், ஊடக மக்கள் மத்தியிலும் இது ஒரு கேள்விக்கணையாக தொடுக்கப்பட்டிருக்கிறது. காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு காடுகள் இல்லாமல் போய்விட்டதா அல்லது யானை கூட்டங்கள், யானைகள் இந்த பகுதியிலே அதிக அளவு பெருகிவிட்டதா என்ற சந்தேகம் நிலவுகிறது. இதன் காரணமாக யானைகள் இரவு நேரத்திலே, மழை காலத்திலே மஞ்சு மூட்டமாக இருக்கின்ற வேளையிலே வந்துவிடுகிறது என்றும், இது மனித மோதல்கள், யானைகளுக்கு மோதல்கள் நடைபெறுவதற்கு வழிவகுக்கிறது என்று இரவு நேரத்தில் மக்கள் எக்காரணம் கொண்டும் வெளியே வராமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வனத்துறை மூலமாக சேரங்கோடு, மலவன் சேரம்பாடி, பாட்டவயல், பிதிர்காடு என்று வனத்தை ஒட்டி இருக்கின்ற பகுதிகளிலும், இன்னும் நெல்லியாளம் ரேஞ்ச் 1, கொளப்பள்ளி போன்ற பகுதிகளிலே வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை செய்யும் முகமாக ஒலிபெருக்கியை வைத்து ஆங்காங்கே சொல்லி வருகிறார்கள்.
பொதுமக்களுக்கு வனத்துறை சார்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்பகுதியில் யானை கூட்டம் உள்ளதனால் பொதுமக்கள் யாரும் வெளியில் இறங்கி நடமாட வேண்டாம் என வனத்துறை சார்பாக மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பகுதிக்கு யானை வரும் பட்சத்தில் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி எண்கள் 90 92 32 08 50. மீண்டும் ஒரு முறை 90 92 32 08 50. யாரேனும் வெளியில் சென்றிருந்தால் தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்து மிக எச்சரிக்கையுடன் வர சொல்லுமாறு வனத்துறை சார்பாக மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதிகாலை நேரங்களில் மழை காரணமாக மேகமூட்டங்கள் அதிகமாக காணப்படுவதனால் பொதுமக்கள் வெளியே வரும்பொழுது மிகுந்த கவனத்துடனும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் செயல்படுமாறு வனத்துறை சார்பாக மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிலையில் யானைகள் மக்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறது. நெல்லியாலம் ரேஞ்ச் 1 என்கின்ற பகுதியில் விருந்தாளியை போல ஒரு வீட்டின் கதவை தட்டுகிறது. யார் உள்ளே இருக்கிறீர்கள்? உறங்கிவிட்டீர்களா? நீங்கள் உணவை உண்டு விட்டீர்கள், எனக்கு உணவில்லையா? நான் காடுகளிலே உணவில்லாமல் உங்களை தேடி வந்திருக்கிறேன், உணவை தாருங்கள் என்று சொல்லும் விதமாக அந்த கதவை தன்னுடைய தும்பிக்கையால் தட்டுகின்ற காட்சியை காண முடிந்தது. மக்களெல்லாம் பதறியடித்து யானை வந்துவிட்டது, கதவை தட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஓடி ஒளிகிறார்கள். இருப்பதோ லைன் வீடு. அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு டேண்டி மூலமாக கட்டி கொடுக்கப்பட்ட வீடு. இந்த வீட்டினுடைய கதவை இரவு 3 மணி அளவிலே யானை வந்து கதவை தட்டுகிறது, உணவை தாருங்கள், உணவு இல்லை என்று சொல்லுகின்ற நிலை இருப்பதாக அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் யானைகள் வந்து குடிசைகளை, விளை நிலங்களை சேதப்படுத்துவதும் மக்கள் குடியிருக்கின்ற பகுதியிலே சுற்றி திரிவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அந்த யானைகள் வந்து செல்லுகின்ற தடத்தை பாருங்கள். இதுதான் யானை பாதத்தினுடைய கால் படிந்த இடம். மக்கள் குடியிருக்கும் வீடு இந்த பகுதிதான் அந்த நெல்லியாலம் ரேஞ்ச் 1 என்று சொல்லப்படுகின்ற இடம்.
அண்ணா வாசல் கூப்பிடுற பார்சல் வரீங்களா? பிளக்கா அப்படியே வீட்டுக்குள்ள வருது.
இது
பிளக்கா அங்க வந்து அங்கிட்டு வந்து பின்னிக்கோனு.
நீ கையை வைக்காத, கொஞ்சம் போக.
நல்ல பெருசு.
ரெண்டு கொம்பு.
ரெண்டு கொம்பா அது?
ரெண்டு கொம்பு இதுல.
இதா?
ஆமா. ரெண்டு கொம்பு. எங்களை துரத்துற கொம்பு. எங்களை துரத்துற கொம்பு. அது புண்ணாக்கு தின்னுட்டு இருக்கான் தான்.
ஐயோ, நல்லா தேவன் தான்.
இதை போல தேயிலை தோட்டம் விளை நிலம் அருகிலே ஒருவர் நடந்து வருகிறார். நடந்து வருகின்றவரை யானை அடித்து விடுவதற்காக துரத்தி கொண்டு வருகிறது. உயிரை கையிலே பிடித்து ஓடினேன் என்று சொல்லுவார்கள் அல்லவா? அப்படி உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு இவர் ஓடுகிறார். ஓடி வருகின்ற போது அந்த சாலையிலே ஒரு வீடு இருக்கிறது. ஆபத்து ரட்சகராக அந்த வீட்டின் படிக்கட்டிலே ஏறுகிறார். இந்த யானையும் துரத்தி வந்து அவரை எட்டி பிடிக்க தும்பிக்கையை நீட்டுகிறது. அவர் ஏறிவிடுகிறார் ஏணியிலே, அந்த படிக்கட்டிலே, வீட்டின் முதல் பகுதிக்கு. அதனால் அவர் தப்பித்து விடுகிறார். ஆனாலும் அந்த யானை போகுகிறதா என்று சொன்னால், "டே, நீ மேலே ஏறிவிட்டாய், உன்னை மிதிக்காமல் நான் போக மாட்டேன்" என்று சொல்வதைப் போல அந்த வீட்டையும் சுற்றி கொண்டு ஆங்காங்கே அவரையும் பார்த்து கொண்டு தப்பித்தவரையும் கண்டுகொண்டு சுற்றி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற போது யானை கூட்டங்கள் ஊருக்குள் வருவது அதிகமாகிவிட்டது. வனத்துறைகள் இப்படி அவர்கள் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை செய்தால் மட்டும் போதாது, யானைகள் வராமல் அந்த யானைகளை அடர்ந்த காட்டுப்பகுதியிலே ஓட்ட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அகல குழிகளை வெட்டி விவசாய நிலங்களுக்கோ, மக்கள் குடியிருக்கும் பகுதிகளுக்கோ, தேயிலை தோட்டங்களுக்கோ, தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குடியிருக்கும் பகுதியிலே வராமல் காத்திட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கை. இதை பார்த்த பிறகாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவருடைய கோரிக்கை.
ஆக மலவன், சேரம்பாடி, சேரங்கோடு, நெல்லியானம், கொளப்பள்ளி, விதிர்காடு, பாட்டவயல் போன்ற பகுதியிலே இருக்கின்ற விவசாய பெருமக்கள் எல்லாம் சொல்லுவது, இதை பார்த்த பிறகாவது யானை நடமாட்டம் இல்லாமல் யானைகளை வன காட்டுப் பகுதியிலே விரட்டுகின்ற நடவடிக்கையிலும் அகழ குழி வெட்டுவதும் வனத்துறை ஈடுபடுமா என்பதுதான் எங்களது ஒரு கோரிக்கையாக இருக்கிறது என்று நம்மிடம் தெரிவித்ததாக நமது செய்தியாளர் பிரசாத் அவர்களும் ஒளிப்பதிவாளர் ராஜா அவர்களும் இதனை நமது நகர்வள பகுதிக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் உங்கள் நீலமலை தொலைக்காட்சியும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமே யாரால் நீலமலை தொலைக்காட்சியினுடைய யூடியூபிலும் சென்று யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தி நீங்களும் ஒரு அங்கத்தினராக நீலமலை தொலைக்காட்சி குடும்பத்தில் மாறுவீர்களேயானால் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் கண்டு மகிழலாம் என்று அன்போடு கேட்பது உங்கள் நீலமலை அன்பில். நகர்வள பகுதியில் விடைபெறுவது என்றென்றும் உங்கள் நீலமலை அன்பில்.